வணக்கம் TMF, நான் உங்கள் ஆசன்.
நான் உங்கள் பது.
இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெரிய நீலாவணை என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இவ்வளவு நாட்களுமே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதாவது பைக் வீடியோன்றதே ஒன்று வராமல் கிடந்தது. இப்போ நாங்கள் வந்து நம்முடைய ரசாத் அண்ணாட மோட்டார்ஸுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பைக் எல்லாம் இருக்குது. அதுவும் செகண்ட் ஹேண்ட் பைக்குகள், யூஸ் பண்ண பைக், என்னென்ன ப்ரைஸில் வந்து இவங்க இந்த பைக்கெல்லாம் கொடுத்து கொண்டிருக்காங்க அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதே போல் உங்களுடைய மாவட்டங்களில் வந்து என்ன ப்ரைஸில் போகுது பைக்கெல்லாம் அப்படின்றதை வந்து நீங்கள் சொல்லணும். ஏன்னா நாங்கள் வந்து எங்களுடைய மாவட்டத்தில் இன்ன ப்ரைஸில் இப்படி இன்ன கண்டிஷனில் இப்படி இருக்குது பைக்கு, எத்தனை பெஸ்ட் ஓனர் பைக் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படியே நாங்கள் சொல்லுவோம். சரி, அதே போல் உங்களுடைய ஏரியாவில் வந்து எப்படி கொடுக்காங்க, என்ன ப்ரைஸில் போகுது, என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னெல்லாம் நீங்கள் வந்து சொல்லுங்கள். சரியா? ஓகே. எங்கடாப்பா நம்மளோட ஒரு ஜீவன்ன்றது காணையில் பாருங்கள், பக்கத்தில் அணுண்டது எங்கன்னு தெரியல. வாங்க வாங்க போய் பார்ப்போம். அப்படியே மாப்பிள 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 மாப்பிள, என்னம்மா ஜீரா, என்ன நல்லா இருக்கா?
நல்லா இவை நல்லா இருக்கு.
எட்டாவதுமா பாமா இஞ்சால வச்சுட்டு வா. எட்டாவது எட்டுதா?
காலட்டு நாங்கள் ஓ
அட பாருங்க, இங்கே இருங்க, பது வளர்ந்துதான் கால் முட்டுது.
ஒரு பக்கத்து கட்டுது இல்லை.
ஏய் வளர்ந்துட்டாடா, ஒரு பக்கத்துக்கு எட்டுது இல்லை. என்ன செய்யற, என்ன போடுன்னு?
நல்லா இருக்கு பைக் என்ன?
வேற லெவலில் இருக்கு.
எவ்வளோ வாங்க?
இது வந்து நம்ம எடுக்கலாம்டா. இல்லை எடுக்கலாம், ஏன் எடுக்காம, நீங்கள் கவலைப்படாத, விலையை பேசுவோம்.
விலையை பேசுங்க.
சரியா?
கார்டு பேமெண்டா? கார்டு பேமெண்ட் என்ன இருந்தாலும்
இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா R1, இது வந்து 30 லட்சத்துல இருக்கு இந்த பைக். சரியா? எடுக்க போறியா?
எவ்வளோ?
30.
30 தானே. கார்டு பேமெண்ட் உடனே விட்டுருவோம்.
ஓகே, சரி சரி. அதுக்கு முதல்ல இங்கே ரெண்டு பைக் இதே எடுத்துட்டு போங்க. சரியா? இங்கே கிடக்கு நிறைய பைக் இல்லாமல் இருக்கு உங்களுக்கு.
இதை முதல்ல எடுப்போம் வேணே. இது வந்து KTM என்ன?
ஆ ஆமாம் ஆமாம்.
KTM Duke. எத்தனை சிசி இது?
இது வந்து 125
125. எவ்வளோ போகும்? என்ன number?
BIN number.
BAN number. எவ்வளோ போகும் இது?
ஓ, இது வந்து 9 லட்சம் போகுது.
9 லட்சம் போகுது தானே?
ஆனால் நீங்கள் நேரில் வந்து, நேரில் வந்துக்கானே?
ஓ அதான் எல்லா பைக்கையும் பார்த்துட்டு தானே அதை எடுக்கிறா, இல்லை மற்ற எடுக்கிறான்ற முடிவு செய்யும்.
சரி சரி சரி. பெஸ்ட்டாக இதில் ஒரு 3 எடுக்கலாம் ப்ரோ. நீங்கள் 3 பைக் எடுத்து போடலாம்.
ம்
இப்போ வேறு வேறு டிசைனில் எடுக்கலாம். MT ஒன்று எடுத்து போடுங்க.
ஆ பைக் கடை வைக்க சொல்கிறீங்களா?
அடுத்ததா KTM.
பைக் கடை வைக்க சொல்கிறீங்களா?
இல்லை, அதில் ஒன்று எடுக்கிற இதில் 3 எடுத்து போடுங்கன்னு சொல்கிறாங்க.
ஆ உங்களோட எல்லாருக்கும் உதவும் தான் ஏனே?
சரியா? ஓ, நம்ம
சரி ஓகே. இது எவ்வளோ போகும் இப்போ? 9?
இது வந்து 9 லட்சம் போகுது இதோட ப்ரைஸ் வந்து.
ஓகே.
அடுத்த இது வந்து பெஸ்ட் ஓனர்.
1 5 வா? 1 5 வா?
125 தான், 125 தான்.
எனக்கு இதுக்கும் கால் எட்டுது இல்லை. வாங்க வாங்க அடுத்தது.
காலட்டுது இல்லையா?
ஓ
125 தான். இது வந்து பெஸ்ட் ஓனர் வண்டி, Best owner.
ஃபஸ்ட்டு ஓனர் தானே?
சரியா?
ஓகே.
முடிவு வண்டி எல்லாம் வச்சிருக்காங்க நல்லா.
ஆ நல்லா இருக்கேண்ணே.
சின்ன இளம்
கிளாஸ்லாம் மாற்றி எல்இடி ஹெட்லைட்.
எல்இடி ஹெட்லைட்டோ இளம் பொடியன்னு ஒருத்தன் ஓடின பைக் தான், பார்த்தா அப்படி தான் தெரியுது.
ம் ஓகே.
அடுத்து பிஐயில் வரக்குள்ள எல்லாம் சரியா என்ன ப்ரோ உங்களை வேன்சா ரசிகர்கள் குழாம்கள் பார்த்தீங்களா?
அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரசிகர்கள்.
வீடியோ எடுக்கல ரசிகர் குழாமெல்லாம் இருக்குது.
ஓகே.
பிஐயில் வரக்குள்ள ப்ரோ என்னண்டா பெஸ்ட் ஓனர் தான் கூடுதலாக பாவிச்சிருப்பாங்க.
ம் இது என்ன நம்பர் பைக்?
2020ஆம் ஆண்டு அப்படி வந்து தான் பிஐ. இது வந்து பிஐஇ தான். இது வந்து 125.
ம் டியூக் 125 வேணே.
இது வந்து பெஸ்ட் ஓனர் பைக் தான். இது கொஞ்சம் நார்மலாக அப்படியே எடுத்து வந்த மாதிரி இருக்குது பாருங்கள்.
ஓகே.
நார்மலாக வந்து கொஞ்சம் கிளியராக கொஞ்சம் செய்ய வேண்டி இருக்குது.
இது என்ன ஒரு வேலையும் செய்யலை அதுக்கு.
செஞ்சு எடுத்தால் அது நல்ல பைக், பெஸ்ட் ஓனர் தான். இதுவும் வந்து ஓ 9 லட்சம், 8 8 70 8 80 அப்படி அதுக்குள்ளே கொடுக்கலாம்.
அதில் கிளியர் ஸ்டிக்கர்லாம் அடிச்சிருக்கிறேன். ஓகே. இது டியூக் 125 இல்லை 200ஆ?
அதே மாதிரி ஆமாம் ஆமாம். இது இதில் என்ன டிஃப்ரெண்ட்டுண்டா 200க்கும் வந்து ஒரே டேங்க் தான் பெறும், பெட்ரோல் டேங்க்.
இது வந்து 200. ஆ
அதே மாதிரி 125க்கும் வந்து ஒரே டேங்க் தான். இந்த ஸ்டிக்கர் தான் வந்து இதில் 200 இது மாதிரி இருக்கும்.
வித்தியாசமாக இருக்கும் வேணே. அப்போ 125க்கும் 200க்கும் என்ன டிஃப்ரெண்ட்? நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது?
என்ன டிஃப்ரெண்ட்னா நம்ம புக்கை பார்த்து மதிக்கலாம். அடுத்து வந்து சிசி கொஞ்சம் இன்ஜின் வந்து கொஞ்சம் ஸ்பீட்டாக அதில் வச்சு கெப்பாசிட்டி கூட அதில் வச்சு மதிக்கலாம்.
ஸ்பீடு கெப்பாசிட்டி உடனே உயரமெல்லாம் ஒரே தானே இருக்கு.
எல்லாம் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான். ஆனால் இது வந்து நீங்கள் இப்போ 200 நினைக்கிறீங்க, ஆனால் இது 200 இல்லை, 125 தான் இது.
125 ஆகுது.
ஏன்னா ஒரு அதாவது எடுத்த பையன் வந்து முடிவு பண்ணிக்காங்க, டேங்க் வந்து ஸ்டிக்கர் அடித்து 200 முடிவு பண்ணிக்கான் ஒரு.
இது 125 என்ன? ஆ இது 125.
ஆனால் 125 தான் இது. இது வந்து பிஹெச் நம்பர் தானே. ஹெச் நம்பர் அன்றைக்கு ஒரு 8.5 அப்படி அந்த ப்ரைஸில் வந்து உங்களுக்கு கிடைக்கும்.
இது என்ன 125 8.5 லட்சம்.
ஓ ம்
சரியாக 8,50,000 என்ன?
50,000. என்னண்டா இப்போ விலைகள் குறையாத ஒரு காரணம் வந்து இங்கே இப்போ மட்டக்களப்பு மாவட்டத்தில் விலைகள் குறையாத காரணம் இப்போ எல்லா கடையிலையும் வந்து இதே ப்ரைஸ் தான் போகுது.
ம்
இப்போ நம்ம அப்படின்டா ஒன்று வீட்டுகளில் எடுக்கிறோண்டா இப்படி மாறி எடுக்கிறோண்டா குறைச்சி எடுக்கலாம். ஏண்டா விலை குறையாத காரணம் வந்து இன்னும் புது பைக் இறங்க இல்லை, புது பைக் இறங்க இல்லை.
அதான் இது என்ன புதுசு வராங்க இல்லை.
அதனால ஓ புதுசு இறங்க இல்லை இன்னும். அதனால இந்த விலைகளில் வந்து போய் கொண்டு இருக்கு.
ம்
இதுவும் வந்து மற்றபடி பெஸ்ட் ஓனர் தான்.
இது ஃபஸ்ட்டு எல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு பைக் தானே
ஏண்டா பெஸ்ட் ஓனர் எடுத்தால் தான் செகண்ட் ஓனர் வந்து வாங்கக்குள்ள கொஞ்சம் விரும்பி வாங்குவாங்க.
விரும்பி வாங்குவாங்க. ஓ
நம்ம இப்போ தேர்ட் ஓனர் அப்படி எடுக்கிற நேரம் எல்லாம் விரும்பி வாங்க மாட்டாங்க.
விரும்ப மாட்டாங்க.
ம் இதுவும் 125 தான்.
இதுவும் 125 தானே?
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதுவும் வந்து நல்லா இருக்குது, செய்திருக்கு.
என்ன நம்பர் இது? BID number உள்ள KTM Duke 125 வேணே.
PID ஓ ம் 125 என்றாலே இதில் சொல்லிக்கிடணும். 125 என்றாலே வந்து ஒரு 9 லட்சம் அப்படி தான் வரும் இதுக்குள்ளே KTM Duke என்று பார்க்குற நேரம்.
ஆ இப்போ 200 எவ்வளோ வரும்?
மற்றபடி 200 ரெண்டுக்குள்ளே ஒரு 12 அப்படி அதுக்குள்ளே எடுக்கலாம்.
ஆ
அதாவது இது அதே இதில் 200க்கும் இதுக்கும் ஒரே டிஃப்ரெண்ட் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீட் மட்டும்தான் கொஞ்சம் கூட, அந்த இது மட்டும்தான்.
கூட இருக்கும். நல்ல இதுக்கு என்னண்டா இது எல்லாம் கூலர் எல்லாமே என்ஜின் கூலர்லேருந்து எல்லாம் இருக்கு என்ன?
மற்றபடி எல்லாம் ஒன்று தான். ஓ எல்லாம் எல்லாத்துக்கும் இதுக்கும் அதே கூலர் இருக்குது, அதே மாதிரி அதுக்கும் கூலர் இருக்குது.
மற்ற டபுள் டிஸ்க் பிரேக், மற்றது டயர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் இருக்கு என்ன?
ஆமாம், டயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
டயர்லாம் நல்ல குவாலிட்டியில் இருக்குது. பட் என்ன பிரச்சனை வந்தாலும் உடனே பார்த்துருவோம். உடனே எடுக்கக்குள்ளே பார்த்து எடுத்துகிட்டு போவோம் என்ன?
ஓ நீங்கள் இப்போ பைக் எடுக்க வாரீங்கடா, பைக் எடுக்கக்குள்ளே நீங்கள் எடுக்கக்குள்ளே வந்து இதை பார்க்கணும்.
ம் என்ன பிரச்சனை இருக்குது?
சரிதானே? இப்போ என்ன பிள்ளை இருந்தாலும் இப்போ எடுக்கக்குள்ள இவ்விடத்தை வச்சு நீங்கள் பார்த்துடணும். இது பிள்ளை இருக்குது, அது பிள்ளை இருக்குன்னா நாங்கள் வந்து இப்போ கடையில் வந்து நாங்கள் சொல்லி உங்களுக்கு செஞ்சு தரலாம். இப்போ அதே இது நீங்கள் இப்போ கொண்டு போயிட்டு திருப்பி வர நேரம் நம்ம வந்து தெரியாதானே, சரியா?
ம் ஓ
அதனால் எடுக்கக்குள்ள பார்க்கணும். இப்போ நாங்கள் ஏதாவது மிஸ்டேக் விட்டுருந்தா அதை வந்து உடனே செஞ்சிடலாம்.
கண்டிப்பாக.
சரியா? அப்போ அந்த இதில் வந்து செஞ்சிடலாம்.
அடுத்த பைக் வந்து BIL நம்மளுடைய 1061.
ஓமோ.
இதுவும் டியூக் 125.
ம்
எல்லாம் ஒரே இதுதான், இதுக்கு தனியாக கதைக்க தேவைன்னு நினைக்கிறேன். இந்தியாவில் ஒரு ஸ்பெஷல் பைக் இருக்குது, ஸ்பெஷல் பைக் ஒன்று இருக்குது.
கதைக்க தேவையில்லை, எல்லாம் ஒன்று தான். பிஐஎல் ரெண்டாலே ஒன்று தான்.
இது ஃபர்ஸ்ட் ஓனர் தானே அது?
ம் பெஸ்ட் ஒன்று தான். இதுவும் வந்து 9 தான். நீங்கள் நேரில் வர நேரம் உங்களுக்கு குறைச்சி எடுக்கலாம், பார்த்து டிஸ்கவுண்ட் எல்லாம் கிடைக்கும்.
நேரில் அதாவது விலைகள் பேசி தீர்மானிக்கப்படுமே.
பேசி தீர்மானிக்கப்படும். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், முதலாவது பைக்கை பார்த்து பிடிக்கணுமே.
ம் இது வந்து எம்டி.
அடுத்து வந்து உங்களுக்கு பிடிச்ச பைக் இருக்குது, அது எம்டி ஒன்று இருக்குது, பிஐ செட் நம்பரில்.
ஓ
இது வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல தேவையில்லை,
MD 15 என்றாலே பொடியை நல்லா இருக்கும் விருப்பம். என்ன பொடியனில் விட பொம்பளை பிள்ளைகளுக்கு MD 15 நல்லா விருப்பம்.
எல்லாருக்கும் விருப்பம். அப்போ பதுவுக்கு பிடிச்ச காரணமே வந்து பொம்பளை பிள்ளைகளானே, அப்படியா?
ஆ ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்வெர்டபுளான பைக் வேணே, ஒரு நல்ல கன்வெர்டபுளாக ஒரு பிடிச்சி ஓடுறதுக்கு ஒரு ஆசையாக இருக்கும்,
ஆ எப்படி இருக்கு? ஃபோட்டோ ஒன்று பிடிங்க, நான் அப்படியே வச்சு பதுவை ஒரு ஃபோட்டோ ஒன்று பிடிங்க.
பிடிச்சி ஓடுறதுக்கே ஒரு ஆசையாக இருக்கும் வேணே இந்த பைக்.
ஓகேயா? ஓகே.
ஓகே,
இதை வந்து பார்த்தீங்கன்னா எம்டி வந்து உங்களுக்கு 12க்கு தரலாம். சரியா?
அது 12.
12 தரலாம். நீங்கள் நேரில் வாங்க. நேரில் வர நேரம் உங்களுக்கு விலைகள் இன்னும் கொஞ்சம் குறைச்சி தரவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நேரில் வந்திருக்கீங்க, எடுக்கிற நேரம் நாங்கள் வந்து குறைச்சி தருவோம்.
ம்
சரியா?
எடுத்தா மட்டும் வேணே எப்படி வாங்கல, எப்படி நம்ம டொங் போடுறாங்க.
எடுத்தால் மட்டும்தான் குறைச்சி தருவோம். நீங்கள் இப்போ பதுவை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பைக் பார்த்து வர்றாரு தானே, அதனால் எடுக்கிற நேரம் தான் நாங்கள் வந்து குறைச்சி தருவோம்.
சரியா?
டயரெல்லாம் பார்த்தீங்கன்னா புது டயர்கள்.
இது என்ன நம்பர்? இது என்ன நம்பர் பைக்?
நம்பர் வந்து பிஐ செட் நம்பர் 3259 259.
30 59 தானே.
ம்
இந்த கிளாஸ்லாம் வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான கிளாஸ், இப்படியும் வைக்கலாம் இப்படியும் வைக்கலாம், நல்லா இருக்கும்.
ஆமாம், நல்லா இருக்கும் பார்க்க.
ஒரு கன்வெர்டபுளான பைக் ஓடுறதுக்கு. மற்றது கப்புள்ஸுக்கு என்று சொல்ல பார்க்கக்குள்ள ஒரு நல்ல கன்வெர்டபுளான பைக் இதுதான் எந்த ரெக்கமெண்டேஷன். சரி, கப்புள்ஸுக்கு.
ஆ சரிதான், நீங்கள் சொல்கிறது சரிதான்.
அப்போ ரஜிந்தன் நான் சொன்னேன் அந்த லவ் ஃபெயிலியர் ஆகணும்னு சொல்லி வீடியோ போட்டாங்க. இனி அடுத்த கமிட்டட் ஆகினா அவர் எடுக்கிற முதலாவது பைக் வந்து MD 15 தான் இருக்கும். என்ன
நீங்கள் இப்போ பைக் எடுக்க வந்திருக்கீங்க, நான் வந்து உங்களுக்கு விற்கிறேன்.
நீங்கள் அது நீங்கள் அடுத்த நீங்கள் எடுக்கக்குள்ள வந்து ப்ரோ நீங்கள் எதை தடுக்கணும்னு சொல்கிறேன்.
சரியா?
நீங்கள் நீ லவ் பண்ணி எல்லாரும் ஏற்றி தெரியக்குள்ள இப்படி நல்ல ஒரு பைக்கில் குவாலிட்டி ஏற்றி தெரியணும் வேணே அப்படியா?
இந்த பைக் எடுக்கிறாங்க எனக்கு விருப்பம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா நம்மள பாஞ்சு பிடிச்சிட்டு இருப்பாங்க.
அப்பா நல்ல வேணே எப்படி ஐடியானே இது நல்ல கம்ஃபர்டபுள் தான் உண்மையாகவே. லாங் ரைடுக்கெல்லாம் வந்து இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸாக போகக்கூடிய சரி, ஒரு லாங் ரைடுக்கு நல்ல பிக்கப் ஆன சைக்கிளும் கூட, பட் அது ஒரு நல்ல கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் ஓடுறதுக்கு.
ஓ இது நல்லா இருக்கு. ம்
இது வந்து என்னென்னு சொன்னால் என்னை பொறுத்தவரையில் கொஞ்சம் எப்படி இருந்து ஓடும்
ஆ அதுவும் சரிதான்.
அப்படி ஒன்று இருக்கு. இது வந்து அப்படியே கம்ஃபர்டபுளாக இருந்து அப்படியே ஓடலாம். இதுலேயும் வந்து நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க, ஆர்சி ஃபேன்ஸ், ஆர்சி விருப்பமான எடுக்கலாம். ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பைக் விருப்பம். என்ன எனக்கு விருப்பம் இதுதான், எனக்கு விருப்பம் இது, என்ன ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு பைக் விருப்பம் அப்படின்னு சொல்லக்குள்ள நம்ம வந்து நமக்கு பிடிச்சது மட்டும் தான் நம்ம சொல்லிடலாம்.
மோடிஃபை பண்ணி வச்சிருப்பாங்க. அது சரிதான்.
எல்லாருக்கும் இதை பிடிக்கும் சொல்லல தானே.
அதானே.
பட்
அடுத்தா வந்து பாது என்னண்டா, நீங்கள் இந்த வீடியோ நாங்கள் வந்து எடுத்துக்கொண்டு தான் உங்களை இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற மக்கள்கிட்ட வந்து சொல்லிக் கொள்கிறோம்.
ம்
அதாவது இறுதியில் வந்து உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுப்போம். சரியா? ஃபோன் நம்பரை கொடுக்குற நேரம் நீங்கள் கோல் எடுத்து பேசலாம்.
ஆ
சரி, அப்படியே தூர வெளியிட்ட மாவட்டங்கள்லேருந்து நீங்கள் வார நீங்கள் அப்போ ஃபோன் நம்பர் தருவோம். அதுலேருந்து கோல் எடுத்து பேசினா தான் உங்களுக்கு உரிய இடத்துக்கு வந்து சேரலாம். இந்த வீடியோவை பார்த்த உடனே தீர்மானிக்கலாம் தானே. அப்போ ஃபோட்டோக்களெல்லாம் அனுப்புவோம், நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம்.
ஆ
அப்படி நிறைய சலுகைகள் இருக்குது உங்களுக்கு, நீங்கள் கவலைப்பட வேணாம். என்ன பது அடுத்த வரைக்கும் போமா?
யோசிக்கன், எந்த பைக் எடுக்கலாமா இல்லை கார் எடுக்கலாமா?
கார் எடுக்கிறது நல்லதுதான்.
நீங்கள் சொன்ன அந்த 30 லட்சம் ரூபாய் பதிலாக நாங்கள் 30 லட்சம் ரூபாய் கார் ஒன்று ஓடி எடுக்கலாம், ஏசியோட ரெண்டு போகலாம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இந்த 3 பைக் இருக்குது. அந்த 3 பைக்கையும் பார்த்துட்டு நீங்கள் பிடிக்கலண்டா அப்புறம் நீங்கள் கார் எடுக்கலாம்.
ஆ
வாங்க இப்போ 3 பைக்கையும் பார்ப்போம்.
அப்படியானே? 3 பைக் நல்லா இருக்குன்னு சொல்ல வாரீங்க.
ஆமாம், 3 பைக்கையும் பாருங்க, பார்த்து பிடிக்கலண்டாளுங்க.
ஓகே,
இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து BHTயில் இருக்குது.
இதெல்லாம் காலட்டாது நகரில் ஏரியா
சரி, ஓகே. BH பக்கத்தில் நில்லுங்க. BHTயில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதான் நம்முடைய KTM.
125 தானே. இது என்ன மோடிஃபிகேஷன்?
இல்லை 200, இது 200 RC, இது 200.
ஆ
அதாவது ரெண்டுல இந்த இரண்டுலேயும் வந்து ஆர்சியில் 125 இருக்குது தானே.
ஓ
125க்கும் 200க்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புக்கில் பார்த்து தான் கண்டுபிடிக்கலாம்.
ஆ இதை எப்படி நீங்கள் 200 சொல்கிறீங்க?
சரி, அப்போ நேரில் பார்த்தோம்னா கண்டுபிடிக்கலாம். ஆனால் ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி இருக்குமா?
இதை 200 எப்படி சொல்கிறீங்க?
புக்கில் பார்த்தபடியாக சொல்கிறோம் ப்ரோ.
பாதவடியா? ஓகே ஓகே,
பார்த்தபடியாக சொல்கிறோம் 200.
சரி,
அதே மாதிரி இதே மாதிரி வந்து 125 வந்து மோடிஃபை பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் இது 200.
ஓகே ஓகே.
200 பார்த்தீங்கன்னா இப்போ 15 அப்படி விலை ஒன்று சொல்லியிருக்கோம். ஆனால் நீங்கள் நேரில் வார நேரம் குறைச்சி எடுக்கலாம்.
ஆ
சரியா?
கண்டிப்பாக.
இந்த 200 வந்து எடுக்கிற கஷ்டம்.
என்னென்னா கண்டிஷன் வந்து நல்லா இருக்குது.
200 விற்கிறாங்கல்ல. ஓ
டயர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குண்ணே.
ம்,
நல்ல டயர், ரெண்டு டயரும் வந்து நல்லா இருக்குது, தேவையில்லை. அப்படி எம்டி டயர் புதுசு ஒன்று ரெண்டு புது டயர்.
அது ரெண்டும் புதுசு. பின்னுக்கு வந்து பழைய டயர் போட்டுக்கோம், செகண்ட் ஹேண்ட் டயர் போட்டுக்கோம், முன்னுக்கு புதுசு.
அப்படியே?
ஓ, ரெண்டா வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிடணும் வெளிப்படையா.
ஓகே ஓகே, கண்டிப்பாக.
அதனால் அதே போல் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ப்ரைஸ் சொல்லி தான் உங்களுக்கு.
ஓ கண்டிப்பாக.
ஆ ஆ ஓகே, நீங்கள் நேரில் வாங்க, பார்க்குற நேரம் எடுக்க போகிறீங்கன்றே குறைச்சி தருவோம்.
15 ஒன்று நீங்கள். ம்
அதோட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பிஐ சட்டில் ஒரு நம்பர் இருக்குது பாருங்கள், 92 34ன்ற நம்பர். இது வந்து இதான் வந்து 125. நீங்கள் கேட்ட RC 125 வந்து இதுதான். சரியா? என்ன ஓகேயா?
RC 125. Okay.
125 இதோட ப்ரைஸ் வந்து 12.
எவ்வளோ?
12.
இது 12.
ஓ, ஆனால் நீங்கள் லாஸ்ட்டாக எடுக்கக்குள்ளே தீர்மானிக்கப்படும் விலைகள் எல்லாம். சரியா?
ஆஹா
இதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேரில் வந்து நீங்கள் எடுக்கக்குள்ளே இப்போ உங்களுக்கு ஏற்ற சலுகைகள் எல்லாமே இருக்குது இதில். சரியா? இப்போ பார்த்து நீங்கள் டயர் மாற்றுனா டயர் மாற்றி தருவோம்.
ஆ
அப்படி நீங்கள் என்ன சலுகைகள் சொல்கிறீங்களோ அது எல்லாமே வந்து நாங்கள் கொடுப்போமா?
இது என்ன டயர் மாற்றாங்களா? இதுக்கு டயர் மாற்றாங்க.
இல்லை இல்லை, அது பிரச்சனை இல்லை.
ஆ
எடுக்கக்குள்ளே இப்போ கஸ்டமருக்காக தானே. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒருத்தர் பெட்ரோல் அடிச்சு தாரோம், அதுக்கு என்ன நீங்கள் பேமெண்ட்டை தந்தீங்கன்னா சரி.
பெட்ரோல் அடிச்சுதாங்க.
இல்லை ப்ரோ, நாங்கள் என்ன பெஸ்ட்டாக உங்களுக்கு கம்பெனிலேருந்து ஆ சரி, நல்லா இருக்கா?
சும்மா நான் சும்மா கேட்டேன் நான் ப்ரோ. சரியா? நீ நல்லா இருக்கு பைக். ஓ
ஓகே ஓகே சரி. அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கம்பெனிலேருந்து எடுக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சில சலுகைகள்.
ம் மைலேஜ் என்ன மைலேஜ் எவ்வளோ மைலேஜ் கொடுக்கும் இது?
அது சரியா தெரியலை ப்ரோ, ஓடுற பொறுத்து இருக்கு உங்களோட ஓட்டத்துகளை பொறுத்து. சரியா?
ஓ எக்கானமிக்கு எவ்வளோ கொடுக்கும்?
ஏண்டா பார்த்தா தெரியலை ப்ரோ நமக்கு அப்படின்ட்டு.
சரி 8 9 கொடுக்கும் நினைக்கிறேன்.
ஓ ஆமாம்,
200 8 9 கொடுக்கும் நினைக்கிறேன். 9 10 அப்படி கொடுக்கும். இது வந்து கொஞ்சம் கூட கொடுக்கும். அதை விட
கூட கொடுக்கும். அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 200 ரெண்டு மோடிஃபை பண்ணியிருக்கேன். ஆனால் 200 இல்லை, BIR இதை வந்து பார்த்தீங்கன்னா 200 இல்லை, 125 தான்.
இது 125 என்ன?
இப்படி ஆசைக்கு வந்து மோடிஃபை பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் இதை. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா
12 லட்சம்.
12 லட்சம். ஆனால் அதே மாதிரி நீங்கள் நேரில் வார நேரம் பேசி தீர்மானிக்கப்படும்.
ஒரு மில்லியனும் 1 மில்லியன் 2 லட்சம் என்ன?
நீங்கள் வந்து இப்போ உங்களுடைய ஏரியாவில் வந்து என்ன ப்ரைஸில் போகுது வாகனங்கள், அதுகளையும் வந்து நம்முடைய இதில் வந்து நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம்.
கமெண்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக.
சரியா?
அங்கே முன்னுக்கு வந்து 2 டியூக்கு இருக்குது என்ன?
டியூக்கு இருக்குது, அதே ப்ரைஸில் இருக்குது.
அதுவும் அதே ப்ரைஸ் எழுக்குதான்.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பைக் ஒன்று வந்திருக்கு, அங்கால அப்படியே திருப்புங்க.
புது பைக் இறங்கியிருக்கேன் இப்போவே. சிட்டி 200 ஜப்பான்.
அது என்ன சிறிதான் என்ன
ஓ 146 ஸ்ரீ 34 53.
பாருங்க, எல்லாருக்குமே வந்து பிடிச்ச வண்டி, அதாவது எனக்குன்னு ரொம்ப பிடிக்கும் அந்த வண்டி.
இது வந்து ஒரிஜினல் 200 தானே?
அதோட ப்ரைஸ் என்ன மாதிரிண்ணா? 16 16 தானே?
200 கீரிக்கண்ணா 15வது
ஓ
ஒரிஜினல் 200. மக்காட்டெல்லாம் வேணும் ஒரிஜினலா? ஜப்பான் மக்காட்.
பாருங்க,
சத்தத்தை பாருங்க.
ஓகேயா?
ஓ ஒரிஜினல் அந்த சத்தத்தை பார்த்தாலே கரெக்டாக போகிற சத்தம் வித்தியாச சத்தம் வரும்.
ஏண்டா எப்படி அவர் பிடிக்காரண்டா, அவர் வந்து வச்சிருக்கிற வண்டி வந்து அதுதான், நம்முடைய பது வந்து வச்சிருக்கிற வண்டி அதுதான்.
ஆ
அதனால தான் அவர் வந்து கேட்குறாரு. பார்த்தீங்களா? ஓகேயா?
ஓகே எடுப்போம் வேணே.
இதே வண்டி தான் அவர் வச்சிருக்கிறாரு. பாருங்க, இந்த வண்டி வேணுமென்றவங்க வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
பார்க்க ஒரு ஆசையாக இருக்கும் இந்த மோட்டார் பைக்கில் இருந்தால் ஏறினாலே ஒரு காரில் போகிற ஒரு ஃபீலிங். வேறு இருந்தால் காரில் போகிற மாதிரி போகும் அந்த ஃபீலிங்கில்.
அந்த சவுண்ட் இருக்கு தானே, அந்த சவுண்டுக்கு தான் காசு.
ஓ 7 ஒரு காரில் போகிற மாதிரி கன்வெர்டபுளாக இருக்குண்டா எவ்வளோ இருக்குண்டா.
ஓ
மற்றது என்னென்னு சொல்கிற பழைய காலத்தில் இப்போ வந்து இப்போ அந்த பைக்கெலாம் டியூக் வந்து KTMலாம் வந்து இப்போ தான் இறங்குனது. அந்த 99ஆம் ஆண்டு காலத்தில் இது வந்து ஒரு தேர். சரி, ஏதோ ஒரு கார் வச்சிருக்கிற ஆள் தான் வச்சிருப்பாங்க. ஒரு நல்ல லக்ஸரியான ஆட்கள் மட்டும் தான் இந்த பைக் வச்சிருப்பாங்க, எல்லாரும் வச்சிருக்க மாட்டாங்க. இப்போ தான் மலிஞ்சு இப்போ இதில் வெளிவு தெரியல எல்லாருக்கும். அந்நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸரியான ஆட்கள் கொஞ்சம் என்ன சொல்கிற பணக்கார ஆட்கள் சொல்லுவோமே, நம்ம ஸ்லாங் சொல்லுவோமே, பணக்கார ஆட்கள் தான் இந்த பைக் வச்சிருப்பாங்க. ஆனால் இப்போ இதில் வெளிவு எல்லாருக்கும் தெரியாது.
அப்போ இந்த வீடியோல நீங்க விளங்கிக் கொள்ளுங்க, நம்மளை பதிமிதம் வந்து பெரிய பணக்காரன். சரியா?
அந்த காலத்துலடா 80ஆம் ஆண்டு 70ஆம் ஆண்டு 80ஆம் ஆண்டு காலத்துலடா.
ஆ
இப்போ இல்லடா, இப்போ இல்லடா,
இப்ப இல்லையா? அப்ப பாருங்க, அந்த நேரத்துல பணக்காரனா இருந்து இப்ப என்ன காசு இல்லாம இருக்கிறியா?
நான் இப்பாண்டா வச்சிருக்கேன், இப்பாண்டா அடுத்து.
இப்பயும் வந்து பணக்காரன் தான், சரியா?
அந்த காலத்துல வந்து நிறைய பேர் ஆசை என்ன இந்த பைக் ட்ரீம் பைக்காக இருந்திருக்குது.
ஜப்பான் பைக் தானே.
ஓகே, அந்த பைக் வேணுமென்னாலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.
எவ்வளோ அதில் விலை?
சரியா?
15 லட்சம் என்ன?
ஓ, நேரில் வர நேரம் நீங்கள் விலைகள் இன்னும் வந்து உங்களுக்கு பேசி தீர்மானிக்கப்படும் என்றதை வந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். ஆனால் அதில் எல்லாம் வந்து விலை குறைக்கிறோண்டு இல்லை, என்னடா குறைக்க தேவையில்லை, அப்படி இருக்குது.
அதில் குறைக்கிறது ரொம்ப குறைவு. ஆனால் குறைக்கிறேன்னு சொல்லக்கூடாது, பேசி தான் தீர்மானிப்பாங்க என்ன.
நீ பார்த்து இப்போ எப்படி இருக்கு பைக்?
பைக்கை பற்றி தெரிஞ்சா தான் எடுக்கலாம், சும்மா வந்து எடுக்கல என்ன. அதை பற்றி தெரிஞ்சிருக்க வேண்டாம், நிறைய விஷயம் இருக்கா.
ஏண்டா?
கார் எடுக்கக்கூடாது, காரணம் நிறைய விஷயம் இருக்கு சரியா.
ம்,
மற்ற பைக் மாதிரி இல்லை, அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் அறிஞ்சு அந்த பைக் எடுக்கணும், சும்மா எடுக்கல. ஆ
இப்போ நீ பார்த்ததுல என்ன சொல்கிறா? அந்த பைக்கை பற்றி என்ன சொல்கிறா?
பைக் தரம் ஓகே, நல்லா இருக்கு பைக்குமே ஓகே.
நல்லதானே? ம், ஓகே. சரி, வீடியோ முடிக்கலாம். அவனை விட்டால் நிறைய கதைச்சு கொண்டே இருப்பான். வீடியோ முடிப்போம், உள்ளே வாங்க.
போம் பார்க்கலாம் அதில்.
இவிட நின்று காட்டுங்க ஒரு நிமிஷம்.
ம்
இப்போ நம்ம எந்த இடத்த வந்திருக்க மாட்டோம் பார்த்தீங்கன்னா, மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெரிய நீலாவணே, பெரிய நீலாவணை.
ம்
இதில் ஏறி திரும்ப நீ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கல்முனை இருக்குது.
ஒரிஜினல் சைலன்சர் ரெண்டு.
HNB பேங்குக்கு பக்கத்தில் இந்த பிரசாத் மோட்டார்ஸ் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் களுவாஞ்சிக்குடியிலிருந்து வாரீர்கள் பெரிய நீலாவணை என்ற இடத்துக்கு வாங்க. இப்போ நீங்கள் இலங்கையில் எந்த இடத்த இருந்து வந்தாலும் சரிதான், சரியா? மட்டக்களப்பு மாவட்டத்தில் பெரிய நீலாவணை என்று அடிச்சிங்கன்னா வரும். இடத்த HNB bank அடித்தாலே காட்டும். பெரிய நீலாவணை HNB bank போட்டாலே கூகுளில் உடனே காட்டும். மாவட்டத்துக்கு வந்தால் சரி. சவுண்டை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு,
இல்லை இல்லை யாரு
வேற லெவல். அதே சவுண்ட் தான். அதாவது இவன்ட பைக் எப்படி சவுண்டாக இருக்கோ அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது. எப்படி இருக்கு? உண்ட பைக்கை விட டிஃப்ரெண்ட் தெரியுதா?
நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு.
நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கா? என்ன சொல்லுது இப்போ உண்ட பைக்கும் இதுக்கும்?
எப்படி சொல்ற?
இது கார் மாதிரி இருக்கா?
தேர்ரா தேர்
தேரான் பாத்தீங்களா? நான் காரன்னு சொன்னா அதுக்கு டபுள் மடங்குல தேரன்னு சொல்றான் அவன். அப்போ ஒன்று செய்ய மச்சான், இந்த பைக் எங்கே செஞ்சாங்களோ அங்கே உண்ட பைக் கொண்டு வந்து கொடுப்போம், செய்து எடுப்போம்.
புரிஞ்சு மேனே.
ஓகே, சரி, செய்து எடுக்கலாம். அப்போ நம்ம லொக்கேஷன் நாம சொல்லிட்டோம். இப்போ வந்து நாங்கள் ஃபோன் நம்பரை சொல்லி இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ளலாமனே.
இதில் மோகம் பாருங்களேன், தெரியுதான் பாருங்க. இதான் பெனிஃபிட் தெரியுதா?
ம், தெரியுது தெரியுது தெரியுது. வேற லெவல்.
சரி ஓகே,
ஓகே, இதை வந்து முடிப்போம் நம்ம. ஓகே TMF, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பைக்கையும் வந்து நாங்கள் பதிமூணுக்கு வந்து சொல்லியிருக்கிறோம். அதில் எந்த பைக் எடுக்க போகிறாருன்றது வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
அடுத்த வீடியோ பார்ப்போம்.
அதுவும் வந்து அவரோட விருப்பம் தான். நம்ம சொல்லல இது எடுங்க அதை எடுங்கண்டு தெண்டிக்கவே இல்லை. ஏன்னாண்டா அப்புறம் ஏதாவது பிரச்சனைனா அப்புறம் நாளைக்கு வந்து என்னன்னு தான் நிற்பார் வீட்டில். நம்மளோட காசும் இல்லை, தெரியும் தானே. அதனால் இப்போ அது உங்களுக்கு பிடிச்ச பைக்கை நீங்கள் எடுக்கலாம்.
கண்டிப்பாக
அடுத்த வீடியோவில் நாங்கள் வந்து அந்த வீடியோ வந்து கண்டிப்பாக போடுவோம், அது எந்த பைக் எடுத்திருக்காருன்ட்டு. இப்போ நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். முடிக்க முதல்ல நம்ம வந்து ஒரு சில விடயங்களை வந்து சொல்லுவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வெளியிடத்துலேருந்து வாரீங்கன்னா லீசிங் போடலாமான்னு கேட்பீங்க. இப்போ இந்த பைக்குகளுக்கெல்லாம் எவ்வளோ லீசிங் போடலாம் ப்ரோண்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லீசிங் கம்பெனியும் வந்து எவ்வளோ எவ்வளோ தருவாங்கன்ட்டு அது அவங்கள பொறுத்து இருக்குது.
வேல்யூவேஷன் பிரச்சனை இருக்கேனே, வேல்யூவேஷன் சொல்லலாம்.
ஓ பார்த்தா சொல்லலாம். அதே நாங்கள் வந்து ஓரளவு சொல்கிறோம் உங்களுக்கு BIL இந்த நம்ம பைக் வந்து இப்போ நீங்கள் ஒரு 4.5 லட்சம் ரூபா கையில் கொண்டு வந்தீங்கன்னா லீசிங்கை போட்டு உங்களோட பைக் வந்து நீங்கள் வீட்டை எடுத்து போகலாம். இப்போ லீசிங் போட வரைக்குள்ள வந்து 2 பேர் ஆக்களை கொண்டு வாங்க சைன் பைக்குன்னு சரியா? என்னென்னா அந்த சார்ஜிக்கா கரண்டரா அவங்களுக்கு வந்து 2 பேர் ஆக்களை வந்து நீங்கள் கொண்டு வாங்க.
சார்ஜ் கரண்டர் கரண்டர் சார்.
கொண்டு வர நேரம் அவங்க வந்து அவங்கள கூட்டிட்டு வரக்குள்ள அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்கப்படா. பிரச்சனைன்னா நான் என்ன காய்ச்சல் வருத்தம் மட்டும் சொல்லல, இல்லைடா, என்னன்னா அவங்க அரியஸ் ஏதாவது இருக்கப்படா சரியா?
அவளுக்கு வந்து அரிய செய்து மிதிக்கப்படாது.
அப்படியே ஆட்கள் வந்து கூட்டிட்டு வாங்க. 2 பேரை கூட்டிட்டு வந்தால் நீங்கள் 4.5 லட்சத்துலேயே இந்த பைக்கில் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம், இதில் இருக்கிற பைக்கில்.
ம்
அதே போல் R1 எடுக்கிறேன்னா வந்து நீங்கள் ரெடி கேஷ்க்கு மட்டும் தான் கொடுக்கலாம். அது வந்து லீசிங் கொடுக்க மாட்டாங்க. ரெடி கேஷ் நீங்கள் 30 லட்சம் ஏற்பாடு பண்ணீங்கன்னா அதை வந்து எடுத்து போயிடலாம்.
அப்போ லீசிங் இல்லையா?
வேறு லீசிங் கொடுக்கல ப்ரோ, அதுக்கெல்லாம் வந்து இப்போ பெரிய பைக் தானே, அதுக்கெல்லாம் லீசிங் கொடுக்கலாம்.
அது லீசிங் இல்லையா? ஆ
அதனால ரெடி கேஷுக்கு வந்து நீங்கள் எடுத்து போகலாம். இப்போ நாங்கள் ஃபோன் நம்பரை கொடுப்போம். ஃபோன் நம்பருக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்கிற நேரம் நாங்கள் வந்து பேசுவோம். கோல் எடுத்தேன்
கண்டிப்பா. நம்பர் சொல்ல இல்லைம்மா, சொல்லுங்க.
சொல்லிடுறேன். என்ன இருக்குது? 075 83 06 766 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அடுத்த ஃபோன் நம்பர்னு சொல்லிக்கொள்கிறோம். 075 04 56 509 என்ற தொலைபேசி இலக்கத்துக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொள்கிற நேரம் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து என்னென்ன இந்த பைக்கில் பற்றி என்னென்ன டவுட் இருந்தாலும், அதாவது வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில இது வந்து பண்ண அடுத்து நாங்கள் ஏன்டா உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பார்க்குற நேரம் அலுப்படிக்கப்படா, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக போகட்டுமே என்று ஒரு பண்ண அடுத்த இடைக்கிட இப்படியே கலாய்ச்சி அப்படியே பதிமூணோட சேர்ந்து ஒரு பண்ண அடுத்து நம்மளுடைய பதிமூணை பார்த்துருந்தா எந்த வீடியோ கூப்பிட்டாலும் ஓடி வர அந்த நல்ல மனசு இருக்கு. வாழ்த்துக்கள்ரா.
எனக்கு இந்த பெருமை பிடிக்காது தெரியுங்க.
பெருமைக்கு பெருமை பிடிக்காதான்னு சொல்லுது. ஏய் அப்படியே புழுவப்படான்னு சொல்கிறான்.
புழுவப்படம் சொல்லுவாங்க. ஆ சரி, என்னட்ட கோவிக்கிற பிரச்சனை இல்லை.
இப்போ கோவிக்கப்படா சரியா?
இப்போ இந்த நம்பரை உங்களுக்கு திரும்ப சொல்லுங்களேன்.
நம்பரே முருகா.
075 830 67 66 என்ன? மற்றது
அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 075 04 56 509 என்ற தொலைபேசி இலக்கம்.
வாட்ஸ்அப் இருக்கா இலக்கத்துக்கு?
இரண்டு தொலைபேசி இலக்கங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் இருக்குது. நீங்கள் மறந்துடா வந்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் போடலாம். நீங்கள் நார்மல் கால் எடுத்து பேசலாம். அதாவது இந்த பைக்கெல்லாம் வந்து உங்களுடைய வீட்டுக்கும் கொண்டு வந்து தருவோம். டெலிவரி எல்லாம் நாங்கள் வந்து கொடுக்குறோம். எப்படி என்ன பார்த்தீங்கன்னா அதுக்குரிய பேமெண்ட்டை வந்து நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா அதுக்கு நீங்கள் ஆகிட்டு இருக்காங்க கொண்டு வந்து தாரோக்கெல்லாம் அப்படி கொண்டு வந்து தருவோம். நீங்கள் கவலைப்படுறதில்லை. வெளி மாவட்டத்தில் இருந்தும் வந்து எடுக்கலாம். அதே போல் உங்களுடைய மாவட்டங்களில் என்ன ப்ரைஸில் இந்த பைக்குகள் போகுது அப்படின்றத வந்து எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏண்டா நாங்கள் சொல்லியிருக்கோம் நம்மளுடைய மாவட்டங்களில் என்னென்ன ப்ரைஸில் வந்து இந்த பைக் போகுது அப்படின்ட்டு நாங்கள் இங்கே இருக்கிறத வந்து நாங்கள் சொல்லி கொண்டிருக்கோம். அதே போல் உங்களுடைய பிரதேசங்களில் என்ன விலையில போகுது நான் மறுபடியும் மறுபடியும் அதை சொல்லி கொடுக்குறோம். அதை வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். ஏதாவது பிழை விட்டுருந்தோம் வேண்டாம் மன்னிச்சு கொள்ளுங்க.
அடுத்த வந்து நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், ஆசன் ப்ரோ இது பிள்ளையா சொல்கிறீங்க, இது பிள்ளையா சொல்கிறீங்க, இதை கொஞ்சம் திருத்திக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிற நேரம் நான் இன்னும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து உங்களுக்கு வீடியோ போட ட்ரை பண்ணுவேன். பகுதியாவது சொல்லுங்கள்.
என்ன சொல்கிறது, இனி வந்து உங்களுக்கு பிடிச்ச பைக்கை நீங்கள் வந்து இந்த கடையில் எடுத்துக்கொள்ளலாம். வேணே திருப்தியாக எடுத்துக்கொள்ளலாம்.
அட உங்களுக்கு பிடிச்ச பைக், உங்களுக்கு தான் இப்போ பைக் எடுக்க வந்தேன்.
எனக்கு பிடிச்ச நாளைக்கு தான் எடுக்க போகிறோம், இன்றைக்கு எடுக்க போகிறோம் இல்லை. அது மாதிரி
அதாவது நாளைய வீடியோலாம் வருமென்னு சொல்கிறாரு அவருக்கு பிடிச்ச பைக் இன்றைக்கு எடுத்துருவோம்.
நாளைக்கு எடுத்து நாளைக்கு வீடியோ போடுவோம். அடுத்தது கட்டம் சொன்னால் உங்களுக்கு இந்த பைக்கில் எது பிடிச்சிருக்கோ அதை வந்து நேரில் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். மற்றது வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் தொடர்பு கொண்டு அதில் ஃபோட்டோஸ் அனுப்புங்கன்றாலும் ஃபோட்டோஸ் அனுப்புவோம். என்ன ஃபோட்டோஸை கிளியராக பிடிச்சி அனுப்பக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுக்கிற உங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். நேரில் வந்து அவங்களோட பேசி தீர்மானித்து நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பைக் எடுத்துட்டு சந்தோஷமாக போகலாம். வேணே
ஓகே, என்ன இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம்.
விடைபெறுவோம். வேணே உங்களோட விடைபெறும் நான் அன்பின் பது மற்றும்
TMF Aasan.
நன்றி.
வணக்கம், பாய். சரி, நன்றி.
<laughs>